முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் பேசியிருக்காரு.
ம். ஆமா.
டாஸ்மாக் வந்து நாங்கள் மூடுவோம் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுனால தான் மக்கள் வந்து எங்களை இது பண்ணல, பெருசாக வந்து ஆதரிக்கலை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதே கருத்தை வந்து கனிமொழி அவர்கள்ட்ட கேட்கும்போது நாங்கள் டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னோமான்னு கேட்டாங்க கனிமொழி. அந்த கள்ளச்சாராயம் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிக்கு நானே நேரடியாக போயிருந்தேன். இப்போ சமீபத்தில் தான் ஒரு வேலையாக போயிருந்தேன்.
ம்.
அங்கே இருக்கிற மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது.
ம்.
அங்கே நேராக போய் பார்க்கும்போது அங்கே கள்ளச்சாராயம் இனிமேல் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா பல பேருக்கு வந்து கண்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
பார்வையற்ற நிலையில தான் பல பேர் வந்து அவங்களுடைய வருத்தத்தெல்லாம் தெரிவித்தாங்க என்கிட்ட.
ம்.
அண்ட் அதே நேரம் வந்து அங்கே என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, டாஸ்மாக்கில் மதுபான பாட்டில் வந்து 10 ரூபாலேருந்து 20 ரூபா கூடுதலாக விற்பனை பண்ணுறாங்க.
ம். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இப்பவும் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கிட்டு தான் இருக்காங்க. இடி ரைடு வந்த அப்புறம் கூட வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ நான் போன இங்கே கல்வராயன் மலை அந்த பகுதியிலே 20 ரூபா வரைக்கும் கூடுதலாக பாட்டிலுக்கு வாங்குறாங்கன்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப 10 ரூபா இல்லை, 20 ரூபாய்க்கு மேலேயே வாங்குறதா நான் பார்த்தேன்.
ஆமா. seeman வந்து நான் கல்ல இறக்க போறேன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாரு. டாஸ்மார்க்குக்கு மாற்று வழியா நம்ம கல்லை பார்க்கலாமா?
இந்த கல் வந்து உங்களுக்கு நார்மலாக இந்த கல் விற்பனைக்கு வருது அப்படின்னா கள்ளச்சாராய விற்பனைக்கும் கூடுதலாகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்.
பட் என்ன அப்படின்னா, இந்த கல்னால என்ன பாதிப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு கல் விற்பனைக்கும் கள்ளச்சாராய விற்பனைக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
எம்ஜிஆர் கல் விற்பனைக்கு ஆதரவாக இருந்தார், கள்ளச்சாராய விற்பனைக்கு எதிராக இருந்தார். நீங்கள் சினிமாவில் ஒருத்தர் வந்து எம்ஜிஆர் தான் கள்ளச்சாராயம், எம்ஜிஆருடைய விசுவாசிகள் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, அவங்க தான் விற்கிறாங்கன்னு சொல்லலாம். அது வந்து யார் வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு நானே ஒரு படம் எடுத்துகிட்டு கருணாநிதியுடைய விவசாயிகள் ஆதரவாளர்கள் தான் வந்து கள்ளச்சாராய விற்பனை வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு சீன் வச்சா.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரத் பேசிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு கள்ளச்சாராயம் மரணம் நடந்து. இந்த மரணம் அப்படின்றது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுமே உலுக்குனுச்சு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல தொடர்ந்து 50-60 பேர் இறந்து போறது அப்படின்றது ரொம்ப கொடூரம். அதுவும் கள்ளச்சாராயம் காய்ச்சி அதை வந்து குடிச்சு குறிப்பா பெண்களும் அதுல வந்து இறந்து போயிருந்தாங்க. ஸோ இது நடந்து இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? இந்த நேரத்துல திமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் புகழேந்தின்னு சொல்றாங்க. அவர் வந்து மேடையில் ஏறி சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் பேசியிருக்காரு. இன்னைக்கு இதை பத்தியெல்லாம் பேசுறதுக்காக ஹரிஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம்.
வணக்கம்.
பாத்தீங்களா அந்த முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்களுடைய பேச்சு?
மதுராந்தகம் முன்னாள் எம்எல்ஏ புகழேந்தி அவர்கள் பேசியிருக்காரு.
ம். ஆமா.
டாஸ்மாக் வந்து நாங்கள் மூடுவோம் அப்படின்னு திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுனால தான் மக்கள் வந்து எங்களை இது பண்ணல, பெருசாக வந்து ஆதரிக்கலை அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதே கருத்தை வந்து கனிமொழி அவர்கள்ட்ட கேட்கும்போது நாங்கள் டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னோமான்னு கேட்டாங்க கனிமொழி.
ம்.
நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகள் அதை பற்றி சொல்லவே இல்லையே அப்படின்னாங்க.
ம்.
இளம் விதவைகள் அதிகமாக இறக்குறாங்களே, நீங்கள் தானே சொன்னீங்க டாஸ்மாக மூடுவீங்களான்னு கேட்டதுக்கு, நாங்கள் டாஸ்மாக் மூடணும்னு எங்கேயுமே வாக்குறுதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கருத்தை கனிமொழி அவர்கள் முன் வச்சாங்க.
ம். ம். ம்.
கனிமொழி சொல்கிறது உண்மையா இல்லை இவர் சொல்கிறது உண்மையா அப்படிங்கிறத திமுக தான் தெளிவுபடுத்தணும் முதல்ல.
ம். இல்ல, இப்ப கனிமொழி அவர்கள் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? இங்க வந்து இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க, பெண்கள் தாலி அறுக்க போறாங்கலாம் சொல்றாங்க. ஓகே, இப்போ அது நடக்கல. இப்போ கனிமொழி ஓரம் வச்சிருவோம். இப்போ கள்ளச்சாராயம் சம்பவம் நடந்தது இல்ல, இந்த கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போன நபர்கள்ல பெண்களும் உள்ளடங்கி இருக்காங்க. இந்த ஒரு வருஷம் ஆயிருச்சு. இப்போ அரசாங்கம் வந்து இது உங்களுடைய திமுகவுடைய ஆட்சியினுடைய நிர்வாகத்திறனற்ற செயல் தானே, நீங்க dmk ஃபெயிலா இருக்கீங்க அப்படின்னு அங்க மக்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சாலோ இல்லை எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாலோ இவங்க என்ன சொல்றாங்க, அதிமுக பீரியட்ல, பாஜக பீரியட்ல, இப்ப பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு உங்க வேற ஒரு டாபிக் டைவர்ட் ஆகுறாங்க. இந்த அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த கள்ளச்சாராயம் பாதிக்கப்பட்ட அந்த பகுதிக்கு நானே நேரடியாக போயிருந்தேன். இப்போ சமீபத்தில் தான் ஒரு வேலையாக போயிருந்தேன்.
ம்.
அங்கே இருக்கிற மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது.
ம்.
அங்கே நேராக போய் பார்க்கும்போது அங்கே கள்ளச்சாராயம் இனிமேல் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்குது.
ம்.
இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா பல பேருக்கு வந்து கண்கள் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
பார்வையற்ற நிலையில தான் பல பேர் வந்து அவங்களுடைய வருத்தத்தெல்லாம் தெரிவித்தாங்க என்கிட்ட.
ம்.
அண்ட் அதே நேரம் வந்து அங்கே என்ன குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னா, டாஸ்மாக்கில் மதுபான பாட்டில் வந்து 10 ரூபாலேருந்து 20 ரூபா கூடுதலாக விற்பனை பண்ணுறாங்க, அதையும் வாங்கி குடிக்கக்கூடிய இடத்துல தான் இன்றைக்கி வந்து இங்கே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அதே பகுதி மக்கள் தான் வைக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு வந்து சாராயம் ஒரு பக்கம் வந்து நீங்கள் தடை பண்ணாலும் இன்னொரு பக்கம் டாஸ்மாக் மூலமாக மதுபான விற்பனைகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்கன்னு பார்க்க முடியுது.
ம்.
இது வந்து இந்த அரசுடைய நிர்வாக தோல்வியை தான் நான் பார்க்குறேன்.
ம்.
தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அத்தனை 64 உயிர்கள் வந்து பலி வாங்கியிருக்காங்க இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில். கண்ணுக்குட்டிங்கிற அந்த ஒரு நபரை வந்து திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நபர், அவர் வீட்டுக்கு போனீங்கன்னாலே வீட்டு வாசல்லேருந்து வீடு உள்ள வரைக்கும் dmk பேனர், dmk கொடி, dmk ஸ்டிக்கர்ஸாக தான் இருக்குது.
ம்.
இன்னும் சொல்ல போனால் ஸ்டாலின் வந்து 5 விரல்கள் காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டிக்கர்லாம் அவர் வீட்டுக்குள்ளே இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து திமுக இல்லை இன்றைக்கி பிரச்சாரம் நீங்கள் வந்து ட்விட்டரில் போட்டுட்ருக்காங்க, அதிமுகவை சேர்ந்த நபர் கைது பண்ணிட்டாங்க, அதுவே பொய்யான செய்திங்கிறது தான் அன்றைக்கி வந்த News.
ம்.
அதுக்கப்புறமா தான் கண்ணுக்குட்டிங்கிற முக்கியமான நபரை கைது பண்ணோம் அப்படிங்கிற News வந்து அதை போட்டுட்டு அதை டெலிட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கு திமுக.
ம்.
இப்படியான ஒரு சூழலை தான் இருக்காங்க. ஸோ அதனால் திமுக அரசு கள்ளச்சாராய பாதிப்புகளுக்கு வந்து சரியான நிவாரணத்தையும் கொடுக்கலங்கிறதையும் பார்க்க முடியுது.
ம்.
அங்கே நான் போய் பார்க்குறப்ப பல பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து நிவாரணம் பெரிய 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 அளவில் கிடைக்கல. எங்களுக்கு வந்து 50,000 ரூபா கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல 10,000 ரூபா தான் கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு வந்து 5,000 ரூபா தான் வந்திருக்கு.
ஏன் 10 லட்சம் நிவாரணம்
வரலங்க, 50,000 ரூபா தாங்க வந்திருக்கு ஒருத்தருக்கு.
கொடுத்து 10 லட்சத்துல வர 5000 தான் வந்திருக்கா?
வரலங்க, 5,000 வந்திருக்கு ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு 2,000 ரூபா வந்திருக்கு, ஒருத்தருக்கு 50,000 ரூபா தான் வந்திருக்கு. இன்னொருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு 2 ஒய்ஃபு, ஒரு ஒய்ஃப்க்கு நீங்கள் 3 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஏன் ஒன்றும் கொடுக்கவே இல்லை, ஒன்றுமே கொடுக்கலன்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க.
ஏங்க குடிச்சிட்டு செத்தவங்க இதெல்லாம் என்னங்க பேச்சு? நம்ம குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு ஏன் 10 லட்சம் கொடுத்தாங்கன்ற கேள்வி நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் தான் இருக்குது.
இதுல அவங்க செத்தவருக்கு வந்து 2 பொண்டாட்டி, அவங்களுக்கு 3, எங்களுக்கு ஏன் கொடுக்கலன்னா இது என்னங்க இது?
இல்லை, இதில் வந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து அவங்களும் இந்த கள்ளச்சாராயம் மருந்தி பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்க கேட்குறாங்க, பாதிக்கப்படாத குடும்பத்துக்கு நீங்கள் 3 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்களே, பாதிக்கப்பட்ட எனக்கு எதுவுமே கொடுக்கலையே, எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க.
ம். ம். நீங்க ஏன் குடிச்சீங்கன்னு நம்ம கேட்கணும் இல்ல?
இது இல்லை, அதைத்தான் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, மலிவு விலையில் எங்களுக்கு கிடைக்கிது, அதனால நாங்கள் போனோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க தொடர்ச்சியாக.
ம். ரைட். இப்ப டாஸ்மார்க்லேயே கொடுக்கக்கூடிய அந்த மதுபானங்களே வந்து குவாலிட்டியா இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து செய்திகள் பார்க்குறோம். இப்போ சமீபத்தில் கூட ஒரு தாத்தா ஒருத்தர் வந்து உள்ள வந்து புழு இருக்கு, புழு முட்டை புழு போட்டு வச்சிருக்குன்னுலாம் சொன்னாங்க. இப்போ அரசாங்கம் நடத்தக்கூடிய இந்த மதுத்துறையை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது தான் அரசாங்கத்துடைய நோக்கம். அதுக்கு தான் வந்து மதுத்துறை இருக்கு, மது விலக்குன்னு சொல்லி நம்ம ஒரு துறை வச்சிருக்கோம். ஆனா இவங்க வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றாங்க. செந்தில் பாலாஜி இருந்த காலகட்டத்திலும் சரி, இப்போ அவர் அமைச்சராக இல்லாத இந்த சூழலும் சரி, ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி தான் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. இப்பவும் பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கிட்டு தான் இருக்காங்க. இடி ரைடு வந்த அப்புறம் கூட வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ நான் போன இங்கே கல்வராயன் மலை அந்த பகுதியிலே 20 ரூபா வரைக்கும் கூடுதலாக பாட்டிலுக்கு வாங்குறாங்கன்னு தானே சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப 10 ரூபா இல்லை, 20 ரூபாய்க்கு மேலேயே வாங்குறதா நான் பார்க்குறேன்.
ஆமா. இப்போ அரசாங்கம் வந்து ஒரு எப்படி சொல்றது, யாரோ தனிநபர் வந்து கலாச்சாரம் காய்ச்சறான், அது அரசாங்கத்துக்கு தெரியல, அது உளவுத்துறை ஃபெயிலியர் நம்ம கூட எடுத்துட்டு போயிடலாம். ஆனா அரசாங்கமே இங்க சாராயம் காய்ச்சி விற்கிது இல்ல, இதை யார் மேல நம்ம குறை சொல்ல முடியும்?
இல்லை, உங்களுக்கு அரசாங்கம் சாராயம் காய்ச்சி விற்கிறது அப்படிங்கிறது இவங்க டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன்.
ம்.
டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் 450 கோடி 500 கோடி நம்மளுக்கு வந்து எப்படியாவது வருமானம் ஈட்டிடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோடு போகிறாங்க.
ம்.
அதுக்காக மக்களை குடிகாரர்களாக மாற்றக்கூடிய இடத்துக்கு இன்றைக்கி திமுக அரசு நகர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட மதுரையில் நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு விழாவில் பேசியிருக்காரு. 50% டாஸ்மாக் பாட்டிலுக்கு வந்து முத்திரையிடப்படாத நிலையில தான் விற்பனைக்கு போகுது.
ஓகே.
அது வந்து டாஸ்மாக் நிர்வாகத்தால் நாங்கள் வந்து முத்திரையிடப்படாத ஒரு பாட்டிலாக தான் அந்த பாட்டில்ஸ்லாம் சேல்ஸுக்கு போகுது, அதில் கமிஷன்ஸ் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் 2 நாளைக்கு முன்னாடி மதுரையில் வச்சுருக்காரு.
ம். ம். ம்.
அப்போது அதில் கூட கமிஷன் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சொல்லணும்னா டாஸ்மாக் ஊழலுக்கு அவருடைய கருத்து இன்னுமே வலு சேர்த்துருக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
சரி. இப்ப இந்த டாஸ்மார்க் ஒரு சைடு போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்தில் seeman வந்து நான் கல்ல இறக்க போறேன்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணாரு. டாஸ்மார்க்குக்கு மாற்று வழியா நம்ம கல்லை பார்க்கலாமா?
இந்த கல் வந்து உங்களுக்கு நார்மலாக இந்த கல் விற்பனைக்கு வருது அப்படின்னா கள்ளச்சாராய விற்பனையும் கூடுதலாகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ம்.
பட் என்ன அப்படின்னா இந்த கல்னால என்ன பாதிப்புகள் இருக்குது, என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் அப்படிங்கிறத வந்து அரசாங்கம் முறையாக நீங்கள் வந்து பார்த்து அதை சரி செஞ்சாங்க அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு தெரிய வரும் இதனால் பாதிப்புகள்
இல்ல பிரதர், இப்ப உங்களுக்கு கேரளாவுடைய வாழ்வியல் உங்களுக்கு என்னன்னு தெரியும்.
இல்லை, கேரளாவில் வந்து உங்களுக்கு கள் விற்பனை அதிகமாக இருக்குது.
ம்.
அதனால வந்து கள்ளச்சாராய இறப்புகள் இல்லை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அப்படி கிடையாது.
ம்.
அங்கேயும் கள்ளச்சாராய மரணங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அங்கே கல்லுனால அதிக அளவில் கள்ளச்சாராய மரணங்கள் இல்லை. அங்கே வந்து வேற ஒரு விஷயத்தினால இருக்குது.
ம்.
கள்ளச்சாராயம் அவங்க காய்ச்சுறாங்க, அது வந்து வேற ஒரு டாபிக். பட் வந்து கள் விற்பனையால் அது அதிகரிக்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
ரைட். இப்ப seeman என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து தனியார் நிறுவனத்துக்கு இவங்க ஆதரவா இருக்கிறாங்க. அது குறிப்பா திமுகவில் இருக்கக்கூடிய பல நபர்கள் மது ஆலை வச்சு நடத்துறாங்க. இதுக்கு ஆதரவா இருக்கணும்னு சொல்லி தான் அவங்க கல்லை வந்து தடை பண்ணியிருக்காங்க. கல் விவசாயிகள் இங்க பாதிக்கப்படுறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கல்லை வந்து கண்டிப்பா கொண்டு வந்துருவோம். இந்த மாதிரி தனியார் முதலைகளை வந்து நாங்க வலை விரிச்சு நாங்க பிடிச்சி முடிச்சு தள்ளிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சில விஷயம் சொல்றாரு. நம்ம கேள்வி என்னன்னா, கல் வந்து மதுக்கு மாற்று அப்படின்னா கல்லுல இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்க்கணும்ல. ஏன் அதை வந்து இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து செய்ய மாட்டாங்க? அரசாங்கம் வந்து கல்லு தப்பு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க தவிர கள்ளச்சாராயம் வித்து பல பேர் செத்து போறான், அதை தப்புன்னு ஏன் கண்டிக்க மாட்டாங்க?
ஏற்கனவே கள் விற்பனைக்கு ஒரு முறை எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலத்தில் அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு.
ம். ம்.
அனுமதி கொடுக்கப்பட்டு அதில் என்ன ஆகுது அப்படின்னா, ஆரம்பத்தில் இருந்த கள் விற்பனைக்கான தடை நீக்கப்பட்டு கள் விற்பனைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. அனுமதி கொடுக்கப்பட்டதுக்கப்புறம் கள்ளச்சாராய விற்பனைகள் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்தது.
ம்.
நிறைய பேர் இறந்தாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு கமிஷன் போட்டு அந்த கமிட்டி வந்து இந்த கள் விற்பனையால் தான் அதிகமாக கள்ளச்சாராயம் விற்கப்படுது அப்படிங்கிற ஒரு அறிக்கை கொடுத்த உடனே அந்த கள் விற்பனைக்கு தடை போட்டாங்க.
இப்ப நீங்க சொன்ன அந்த வார்த்தையை வந்து இது திமுகவுடைய இளைஞரணி கூட்டம் ஒண்ணு, அதுல வந்து சொன்னாங்க எம்ஜிஆர் தான் தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய விற்பனையை அமோகமா நடத்தி காமிச்சாரு அப்படின்னு திமுக சார்ந்த நபர்கள் பேச சொல்லியிருந்தாங்க.
இல்லை, கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் டாஸ்மாக் கொண்டு வரப்பட்டது.
ம்.
அதை வந்து எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தார்.
ம்.
டாஸ்மாக்ங்கிற நிர்வாகத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வந்தது.
ம்.
அது ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா, கள் விற்பனையால் கள்ளச்சாராய அதிகரிப்பு அப்படிங்கிற அந்த கமிட்டியோட ரிப்போர்ட் காரணமாக டாஸ்மாக்கு நம்மளே வந்து ஒரு நிறுவனத்தை துவக்கி தரமான மதுபானங்களை கொடுத்தோம் அப்படின்னா மக்கள் வந்து இது மாதிரியான கள்ளச்சாராய, அதாவது அந்த கள்ளச்சாராய விபத்துகள், அதே மாதிரி போலியான விஷச்சாராய விபத்துகள், இதனால் வந்து உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துருவாங்க அப்படிங்கிறதுனால தான் டாஸ்மாக் நிறுவனம் கொண்டு வரப்பட்டது.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் அவர்கள் கள்ளச்சாராயத்தெல்லாம் வந்து ஆதரிக்கலை. அவர் வந்து கள்ளச்சாராயத்துக்கு கம்ப்ளீட் எதிராக இருந்தார்.
ம்.
கல் விற்பனைக்கு ஆதரவாக இருந்தார்.
ம். ம்.
கள் விற்பனைக்கு ஆதரவுங்கிறது வேறு, கள்ளச்சாராயத்துக்கான ஆதரவுங்கிறது வேறு.
என்னங்க, அந்த சார்பட்டா பரம்பரை படத்துல கூட மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, எம்ஜிஆருடைய விசுவாசி தான் சாராயம் காய்ச்சுறாரு, அவர் தான் இந்த சாராய பிசினஸ் அமோகமா நடத்தினாருன்ட்டு ஒரு சின்ன ஹிண்ட், சின்ன ஹிண்ட் இல்ல பெரிய ஹிண்டாவே அந்த படம் முழுவதும் வச்சிருந்தாங்க. அப்புறம்
இல்லை, உங்களுக்கு படத்தில் நீங்கள் வந்து யாரை வேணாலும் நீங்கள் குற்றம் சாட்டலாம், படத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் சீன்ஸ் வைக்கலாம். ஆனால் அதுக்காக எல்லாத்துக்கும் எம்ஜிஆர் மேலே பழிய சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு கள் விற்பனைக்கும் கள்ளச்சாராய விற்பனைக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
எம்ஜிஆர் கள் விற்பனைக்கு ஆதரவாக இருந்தார், கள்ளச்சாராய விற்பனைக்கு எதிராக இருந்தார். நீங்கள் சினிமாவில் ஒருத்தர் வந்து எம்ஜிஆர் தான் கலாச்சாரம், எம்ஜிஆருடைய விசுவாசிகள் தான் கலாச்சாரம் காய்ச்சுறாங்க, அவங்க தான் விற்கிறாங்கன்னு சொல்லலாம். அது வந்து யார் வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு நானே ஒரு படம் எடுத்துகிட்டு கருணாநிதியுடைய விவசாயிகள் ஆதரவாளர்கள் தான் வந்து கள்ளச்சாராய விற்பனை வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு ஒரு சீன் வச்சா அப்போ கூட கருணாநிதி தான் அதுக்கு காரணம்னு சொல்ல முடியுமா?
இல்லைங்க, ஒரு ஒரு விஷயம் வைக்கிறாங்கன்னா ஆதாரம் இல்லாம வைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு முகாந்தாரம் இருக்கும்ல.
சினிமாவுக்கு உங்களுக்கு ஆதாரமே தேவையில்லைங்க. நீங்கள் கற்பனையாக தான் நீங்கள் சினிமாவை எடுக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஆதாரமே தேவை கிடையாது.
ம். ம். ம்.
உங்களுடைய கற்பனைகளை கொட்டுறதுக்கு தான் சினிமா.
சரி பிரதர், நீங்க சொல்ற மாதிரி வருவோம். அதிமுக அதுவும் எம்ஜிஆர் வந்து டாஸ்மார்க்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வராரு. அது வந்து அரசாங்கம் எடுத்து நடத்தணும்னு கொண்டு வராரு. அப்போ எத்தனை வருஷமா அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கீங்க? கடந்த 10 வருஷத்துல கூட நீங்க தான் ஆட்சியில் இருந்தீங்க. ஏன் டாஸ்மார்க் உங்களால ஒழிக்க முடியல? ஏன்னா அந்த நேரம் கூட திமுக நம்மளுடைய அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த mk Stalin அவர்கள் வாயில துணியை கட்டிக்கிட்டு தன் குடும்பத்தோட ரோட்டில் நின்று மக்களுக்காக போராடினாரா இல்லையா? இப்போ அதெல்லாம்
டாஸ்மாக் நிறுவனத்தில் ஒழிக்கணும் அப்படிங்கிறது உடனே செய்யக்கூடிய விஷயம் இல்லை.
இல்லைங்க, 50 வருஷமாவும் பண்ணிட்டு இருக்கிறது நம்ம.
இல்லை, உங்களுக்கு 50 வருஷமாங்கிறது இப்போ 2011க்கு அப்புறம் தான் இந்த டாஸ்மாக் கடையில் குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஏற்பட்டுச்சு மக்கள்கிட்டயே.
ம். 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 ம்.
அதை குறைக்கணுங்கிற கருத்து மக்கள்கிட்ட அப்போ தான் நிலவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அவங்களுடைய பிறந்த நாளில் கிட்டத்தட்ட ஒரு 500 கடைகள் குறைச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் 2015ல் இன்னொரு 500 கடைகள் குறைச்சாங்க.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியில் 4.5 ஆண்டுகள் ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட 1300 கடைகள் குறைச்சார் அவர். கிட்டத்தட்ட 2300 கடைகள் அதிமுக ஆட்சியிலே குறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஆனால் இப்போ எங்கே பார்த்தீங்க, இப்போ நேற்று கூட ஒரு டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட ஒரு அறிக்கை வருது, கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜியோ வருது. பள்ளிகளும் கல்லூரிகளும் வந்து இந்த டாஸ்மாக் கடைகள் அமைந்ததுக்கப்புறம் அமைக்கப்பட்டிருக்கு, பக்கத்தில் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா டாஸ்மாக் கடையை அங்கேருந்து நீக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு ஜியோ வந்து நேற்று பாஸ் பண்ணியிருக்காங்க, நேற்று ஜியோ வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு திமுக அரசு நகர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அதாவது ஒயின் ஷாப் இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்கூலோ காலேஜோ கோவிலோ வந்ததுன்னா அது அந்த ஒயின் ஷாப் எடுக்கக்கூடாது.
ஆமாம், அங்கே ஒயின் ஷாப் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஷரத்தை வந்து நீக்கிட்டு ஒயின் ஷாப் அங்கேயே தொடரலாம் அப்படிங்கிற ஒரு ஷரத்தை வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க.
சரி, இப்ப என்ன பசங்களுக்கு ஊட்டி விடணுமா? இது என்ன அரசாங்கமா?
அதுதான் சொல்கிறேன், திமுக அரசு டாஸ்மாக்கை வந்து அவங்களுடைய வருமானத்திற்கான ஆதாரமாக பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நம்மளால் அதிலேருந்து எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துருவோம்.
ம்.
ஆட்சியில் இருக்கும்போது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ எடுத்துருவோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து காலையில ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. திமுகவோட திறனற்ற ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. நான் என்ன கேட்கிறேன், 10 வருஷம் எடப்பாடி ஆட்சியில் தானே இருந்தாரு. ஏன் அவரால் இந்த மதுத்துறையை வந்து ஏன் அவரால் ஒழிக்க முடியல, கண்ட்ரோல் வைக்க முடியல? ஏன்னா அந்த கண்ணுக்குட்டி அப்படின்ற நபர் வந்து திமுக பீரியட்ல மட்டும் காய்ச்சல, அவர் ரொம்ப நாளா காய்ச்சிட்டு தான் இருக்காராம். அப்ப இந்த குற்றச்சாட்டு இருக்குல்ல, நீங்க ஆட்சியில இருக்கும்போது செய்யாத ஒரு விஷயம், செய்ய முடியாத ஒரு விஷயத்த திமுக ஆட்சியில இருக்கும்போது இதை நீங்க செய்யல செய்யலன்னு சொல்றது வந்து இதை நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்?
இல்லை, கள்ளச்சாராய விற்பனை தொடர்பான குற்றச்சாட்டுகள் வந்த போதெல்லாம் சம்மந்தப்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம்.
கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம் உங்களுக்கு பிணை கொடுத்து வெளியிலலாம் வந்திருக்காங்க.
ம்.
கண்ணுக்குட்டி மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதில் வந்து பல வழக்குகளில் பிணையில் தான் அவர் வெளியிலே இருந்தார்.
ம். ம்.
இப்போ தான் வந்து அவரை வந்து இந்த விவகாரம் பெரிதானதுக்கு அப்புறமா தான் அவரை அரெஸ்ட் பண்ணதெல்லாம் மீடியாவில் வெளியில் வந்திருக்கே தவிர இதுக்கு முன்னாடி மீடியா பெருசாக அந்த விஷயத்தெல்லாம் கவர் பண்ணது கிடையாது.
ம்.
அதனால்
அதான் கேட்கிறேன். 10 வருஷமா அதிமுக ஆட்சியில இருக்கும்போது ஏன் மீடியா கவர் பண்ணலன்னு கேட்கிறேன்.
மீடியா எப்போ அதிமுக விஷயத்தை கவர் பண்ணியிருக்காங்க?
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு அதிமுக குழப்பம் இருக்கா, கவர் பண்ணுவாங்க.
ம்.
அதிமுக பிரச்சனையாக கவர் பண்ணுவாங்க. ஓபிஎஸ் தனியாக தர்ம யுத்தம் போகிறாரா, கவர் பண்ணுவாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சமாதியில் யாராவது போய் உட்காந்து தியானம் பண்ணுறாங்களா, விடிய விடிய உட்காந்து கூட கவர் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் அதிமுக அதை நல்லது பண்ணிட்டா ஒன்றுமே கவர் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல திமுக தான் வந்து மெயின் டாப்பிக்காக இருக்கும்.
ம். ம்.
திமுகவுக்கு எதிராக அதிமுக என்ன செஞ்சாலும் அதை கவர் பண்ணக்கூடிய இடத்துல மீடியாக்கள் இன்றைக்கும் இல்லை, அன்னைக்கும் இல்லை.
ம்.
அன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவ்வளோ போராட்டங்கள் பண்ணார். அதெல்லாம் கவர் பண்ண மீடியாக்கள் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போராட்டம் பண்ணும்போதெல்லாம் கூட அதை கவர் பண்ணுறது கூட யாரும் போகிறது கிடையாது. முன்னாள் அமைச்சர்கள் பல்வேறு போராட்டங்கள் பண்ணுறாங்க. இப்போ நாளைக்கு கூட திண்டுக்கல்லில் வந்து நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் போராட்டம் பண்ண போகிறார் திமுக அரசை கண்டிச்சு.
ம்.
அதுக்கு கூட கவரேஜ்க்கு மீடியா போவாங்களான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு நீங்கள் மீடியாக்கள் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது.
ஏங்க, அதிமுக இப்பதானங்க நீங்க வெளியில இருந்து போராட்டம்ன்ற ஒரு விஷயத்தையே கடுமையா எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
கிடையாதுங்க. உங்களுக்கு எதிர்கட்சியாக ஆனதுக்கப்புறமே தொடர்ச்சியாக 4 ஆண்டு, இந்த 4 ஆண்டுகளாக அதிமுக எல்லா இடத்தையும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருக்குது.
ம்.
உங்களுக்கு சின்ன போராட்டங்கள்லேருந்து பெரிய அளவிலான போராட்டங்கள் வரை தொடர்ச்சியான போராட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் மீடியா கவரேஜஸ் இல்லை. சோஷியல் மீடியாவில் மட்டுமே அதை போட்டு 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 எவ்வளோ தான் ரீச் பண்ண முடியும்?
ரைட். ரைட். புரியுது பிரதர். பொறுத்து பார்ப்போம். கள்ளச்சாராய மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்குமே ஆறாத ஒரு ரணமாக தான் தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் பார்க்கப்பட்டு இருக்கு. திமுக நாங்கள் மது ஒழிப்புன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இன்றைய திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே அதிகாரம் தான் நாங்கள் 24 மணி நேரமும் கடை திறந்து வைப்போம்னு சொல்லி மக்கள் மத்தியில் பேசிட்டு இருக்காங்க.
24 மணி நேரம் இல்லை, அடுத்த நாளில் ஒரு நாள் கடன் வாங்கி ஒரு மணி நேரம் கடன் வாங்கி 25 மணி நேரமாக கூட அவங்க வந்து வைக்கலாம்.
ஆமா, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. மக்களுடைய முடிவுக்காக காத்திருப்போம். ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.